கோவில் KSP நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் இப்போ நம்ம காந்திநகர் மைதானத்தில் வந்திருக்கோம். காந்திநகர் மைதானம்னாலே பொருட்காட்சி திடல் சிறப்பாக நடந்திருக்கு. ஒவ்வொருத்தங்களும் குடும்பம் குடும்பமாக வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபேமிலியை தான் பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சங்கரன்கோவில் தான்.
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
கணேசன்.
என்ன சார் ஒர்க் பண்ணுறீங்க?
பவர்லூம் வச்சுருக்குறோம்.
இந்த ஆடித்தவசுனாலே நம்ம இந்த பொருட்காட்சி திடல்லாம் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் இங்கே வந்தோன்னு உங்களுக்கு சந்தோஷம் எப்படி?
நல்ல சந்தோஷமாக இருக்குது. பாப்பா வெளியில் கூப்பிட்டு வர்றது நல்லா இருக்குது.
வந்து ஒவ்வொரு வட்டமும் நம்ம திருவிழானாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட் சொன்னாலே இந்த பொருட்காட்சி திடல் சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படி ஒன்றும் நமக்கு தெரியல, இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறீங்களா எப்படி?
அது சந்தோஷமாக இது பண்ணுவாங்க. பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு வரணும், எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஓகே, அதாவது தவசுனாலே இந்த மாதிரி பொருட்காட்சி திடலில் வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தான் இப்போ பார்க்க இவங்களுக்காக ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.